கனடாவில் சம்பவித்த கோர விபத்தில் ஈழத்தமிழ் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஒன்டாரியோ ஸ்காப்ரோவைச் சேர்ந்த பதினெட்டு வயதான கிரண் யோகதாஸ் என்ற இளைஞனே விபத்தில் உயிரிழந்துள்ளார். நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட கார் விபத்தில் அவர் உயிரிழந்துள்ளார். விபத்து ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. விபத்துக்கான காரணம் தொடர்பில் டொரண்டோ போலீஸ் போக்குவரத்து சேவை பிரிவு விசாரணைகளை நடத்தி வருகிறது. ஆரம்ப தகவல்களின்படி அதிக வேகம் மற்றும் வீதி நிலைமைகள் காரணமாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சாட்சிகளின் வாக்குமூலங்களை திரட்டி அருகிலுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இளைஞனின் மரணம் கனடா வாழ் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் குறித்த இளைஞன் மிகவும் அன்பானவர் என அவருக்கு நெருக்கமானவர்கள் தெரிவித்துள்ளனர். அவருடைய துடிதுடிப்பான ஆளுமை, தாராள மனப்பான்மை மற்றும் உறுதியான அர்ப்பணிப்பு போன்ற விடயங்களால் அந்த பகுதி முழுவதும் மக்களால் நன்கு அறியப்பட்ட ஒருவராகும். குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சமூக உறவினர்கள் அவரை அன்பு நிறைந்த மகனாகவும் அர்ப்பணிப்புள்ள சகோதரனாகவும் விசுவாசமான நண்பராகவும் நினைவு கூர்ந்து வருகிறார்கள். அவர் வந்த இடமெல்லாம் மகிழ்ச்சி மற்றும் வெவ்வேறு துறைகளில் தாக்கம் ஏற்படுத்தினார். அவரது நினைவுகள் எங்களை என்றும் வழிநடத்தும் என குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இன்று மாலை அவரது இறுதிச் சடங்கு இடம்பெறும் என குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.